ஒரு நிறுவனம் தொடக்கத்துல 40 வேலையாட்களோட 150 நாள்ல ஒரு வேலையை முடிக்க தொடங்குறாங்க. பிறகு வேலையை சீக்கிரமா முடிக்கிறதுக்காக வேலையாட்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறாங்க. வேலையாட்களோட எண்ணிக்கையை எக்ஸ் அச்சுலையும் நாட்களோட எண்ணிக்கையையும் ஒய் அச்சுலையும் எடுத்திருக்கோம். வேலையாட்கள் 40 இருக்கும்போது 150 நாள்ல அந்த வேலை முடிஞ்சிருது. வேலையாட்களோட எண்ணிக்கை 50 இருக்கும்போது 120 நாள்ல அந்த வேலை முடிஞ்சிருது. வேலையாட்கள் 60 இருக்கும்போது 100 நாள்ல அந்த வேலை முடிஞ்சிருது. இவ்வாறு வேலையாட்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது, நாட்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே போகுது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தரவுக்கு வரைபடம் வரைஞ்சி மாறுபாட்டோட வகையை கண்டுபிடிக்கணும். இங்கே நான் எக்ஸ் அச்சை 1 சென்டிமீட்டரை 10 அலகுகள்னும் ஒய் அச்சை 1 சென்டிமீட்டரை 50 அலகுகள்னும் எடுத்திருக்கேன். எக்ஸ் அச்சில் வேலையாட்களின் எண்ணிக்கையும் ஒய் அச்சில் நாட்களின் எண்ணிக்கையும் குறிக்கிறோம். முதல் கேள்வி, வரைபடம் வரைஞ்சி மாறுபாட்டோட வகையை கண்டுபிடிக்கணும். முதல் புள்ளி 40, 150 நம்மளோட அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஓகே, 40லேருந்து 150. அடுத்த புள்ளி 50, 120. 50லேருந்து 120, 110, 120. அடுத்தது 60லேருந்து 100, 60லேருந்து 100, 75, 80 அடுத்த புள்ளி. ஓகே, இந்த புள்ளிகளை இணைச்சு வளைவரை வரைகிறோம். ஓகே, இதோட பேரு XY equal to 6000. ஏன்னா இதுல எக்ஸ் அதிகரிக்கும் போது ஒய்யோட மதிப்பு குறையுது, அதனால இது எதிர்மாறுபாடு. எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கும் போது நமக்கு ஒரு மாறிலி மதிப்பு கிடைக்கிறத பார்க்கலாம். 40ஐயும் 150ஐயும் பெருக்கினாலும் 6000, 50ஐயும் 120ஐயும் பெருக்கினாலும் 6000, 60ஐயும் 100ஐயும் பெருக்கினாலும் 6000, 75 80ஐயும் பெருக்கினாலும் 6000. அப்போ இந்த கணக்குக்கு இந்த மாறிலி கேயோட மதிப்பு 6000. கேயோட மதிப்பு கிரேட்டர் தென் 0. இது விகித சம மாறிலின்னு அழைக்கிறோம். XY equal to 6000. ரெண்டாவது கேள்வி, 120 வேலையாட்களை வேலைக்கு வச்சா எத்தனை நாள்ல வேலையை முடிக்கலாம்? ஓகே, 120க்கு நேரம் லைட்டா புள்ளி வச்சுக்கிறோம். இப்போ ஒய்ஹெச்சுக்கு இணையா ஒரு கோடை வரைகிறோம். அது வளைவரையில தொடுறத புள்ளி வச்சுக்கிறோம். அங்கிருந்து நேரா எக்ஸ் அச்சுக்கு இணையா ஒரு கோடு வரைகிறோம். இது ஒய்ஹெச்ல தொடுற புள்ளி தான் நம்மளுக்கு தேவையான நாட்களின் எண்ணிக்கை. இப்போ எக்ஸோட வேல்யூ 120 இருக்கும்போது ஒய்யோட மதிப்பு 50. அதாவது வேலையாட்களோட எண்ணிக்கை 120 இருக்கும்போது எத்தனை நாள்ல வேலையை முடிப்பாங்கன்னா 50 நாட்கள்ல.
மூணாவது கேள்வி, வேலையானது 200 நாள்ல முடிக்கிறாங்க. அப்போ நாளுங்கும் போது இங்க ஒய்யை கொடுத்துட்டு எக்ஸ் கேட்டிருக்காங்க. எத்தனை வேலையாட்கள் தேவை? 200க்கு நேரா ஒரு புள்ளி வச்சுக்கிறோம் ஒய்யில. இப்போ எக்ஸுக்கு நேரா ஒரு இணைக்கோடு வரைஞ்சுக்கிறோம். அது வளைவரையில தொடுறத புள்ளியா லைட்டா மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ஒய்க்கு நேரா ஒரு கோடு வரைஞ்சிட்டோம். இது எக்ஸ்ல டச் பண்ற இடம் 30. அப்போ ஒய் 200 இருக்கும்போது எக்ஸோட மதிப்பு 30. அதாவது நாட்களோட எண்ணிக்கை 200 இருந்ததுன்னா 30 வேலையாட்கள் நமக்கு தேவைப்படும்.